2000 ஆண்டுகளுக்கு முன்பு ஆடு மாடு மேய்த்துக் கொண்டு கைபர் போலன் கணவாய் வழியாக வந்த நாடோடி கூட்டம், நாடோடி கூட்டம். அப்ப இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருந்தது நாங்க. இன்னைக்கு நாங்க ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கோம். நீ நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கனா என்ன காரணம்? வெள்ளைக்காரனுக்கு காட்டி கொடுத்தா இன்னைக்கு அதிகாரத்தை இருக்கிறான். கோவில்ல மந்திரம் சொல்ல ஒரு பார்ப்பன நாய் நீ எழுதுற தினமலர் பார்ப்பான் ராமசுப்பையருக்கு குலத்தொழில் என்ன? இந்து மதம் சொல்லுது, காலையில் பார்ப்பனன் எழுந்தவுடன் 10 வீடு யாசகம் எடுத்து பிழைக்க வேண்டும். பார்ப்பனுடைய குலத்தொழில் பிச்சைக்கார சாதி.
பொது எதிரியான பார்ப்பனியத்தை, பார்ப்பனர்களை ரொம்ப கடுமையான விமர்சனங்களை, காட்டமான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு dr ramadoss அவர்கள். நாம இன்னைக்கு dinamalam dinamalam திட்டிக்கிட்டு இருக்கோமே, அன்னைக்கே அந்த தினமலர் பாப்பான கழுவி கழுவி ஊத்திருக்காரு kaduvetti guru. உயர் ஜாதின்னு யாராவது மேடையில பேசினாலே நம்மள எதிர்த்து தான் பேசுறாங்க போல அப்படின்லாம் நினைச்ச காலங்கள் உண்டு. திருமாவளவன் எப்படி நம்ம எதிரியா பார்க்க முடியும்? விடுதலை சிறுத்தைகள், ஏழை தலித் மக்கள், நாங்க உங்களை அடிச்சிருவோம், கொன்னுடுவோம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நாம எப்படி எதிரியா பார்க்க முடியும்? ஒரே லெவல்ல தான் நாம இருக்கோம். நம்மளை விட பொருளாதார அடிப்படையில இன்னும் கீழ்நிலையில இருக்காங்க. அவங்கள எப்படி நான் எதிரியா பார்க்க முடியும்? ஒன்றிய அரசுடையது அப்படின்னாலே அது பாப்பா அப்போ வீட்டு சொத்து மாதிரி அவங்க எடுத்துப்பாங்க. அப்பாவி உழைக்கும் தலித் மக்கள் கிட்ட, நம்மள மாதிரியே உழைக்கிற தலித் மக்கள் கிட்ட, நம்மை விடவும் பொருளாதாரத்துல கீழ்நிலையில இருக்கிற தலித் மக்கள் கிட்ட, நிலமற்ற தலித் மக்கள் கிட்ட நம்மளோட வெறுப்பையும் அதிகாரத்தையும் ஆதிக்கத்தையும் நம்ம காட்டவே கூடாது. ஆர்.கே. சுரேஷ் வந்து அண்ணாமலைய அடுத்த முதல்வருங்கிறான். ஐயா காலங்காலமா உழைச்சிக்கிட்டு இருக்காரு, anbumani ramadoss மாற்றம் முன்னேற்றம்னு சொல்றாரு. தத்தி மாட மோகன்ஜி சத்திரியன் என்ன பண்றான்? சத்திரியன் சொல்லிக்கிற தற்குறி நான் என்ன பண்ணுது? நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் தந்தை பெரியார்னா யாருன்னு தெரியல, டாக்டர் அம்பேத்கர்னா யாருன்னு தெரியல. நீங்க அதே ஒடுக்கப்பட்ட தலித் மக்களோட வீட்டு பிள்ளைகளை குழந்தை கேட்டுப்பாரு, அம்பேத்கர் தாத்தான்னு சொல்லுவாங்க, பெரியார் தாத்தான்னு சொல்லுவாங்க. காயத்ரி ரகுராமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எதிர்த்தா சண்டை போடுறதுக்கு dr ramadoss வரணும்ன்றாங்க. நாங்களும் தலித் மக்களும் ஏன் அடிச்சுக்கணும்? பார்ப்பனியத்தோட புத்திய பாத்துங்க. நம்மளுக்கு அங்கீகாரம் தர மாதிரி அண்ணாமலையை காமிச்சோம், நமக்கு அங்கீகாரம் தர மாதிரி எடப்பாடி பழனிசாமியை காமிச்சோம், நம்மளை ஏமாத்தணும்னு நினைக்கிறான், அவங்கள வச்சு ஊடுருவணும்னு நினைக்கிறான், பிஜேபிய vanniyargal மூலமா இங்க வளர்த்தெடுக்கணும்னு நினைக்கிறான். இன்னைக்கு 1-2 ஆதரவா வெளியே பிஜேபிக்கு ஆதரவா பேசுறது யாரு? வன்னிய மக்கள் தான். அந்த அளவுக்கு நம்மளை ஏமாத்தி வச்சிருக்கான். வணக்கம். இன்னைக்கு kaduvetti guru அவர்களோட பிறந்த நாள் February 1. வன்னிய சமுதாய இளைஞர்கள்லாம் பயங்கரமா தங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, ஃபேஸ்புக் ஸ்டோரியில இந்த மாதிரி பயங்கரமா குரு அவர்களோட பேச்சை, அவரோட படத்தை எடுத்து ஸ்டேட்டஸா வச்சு ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. தப்பில்லை, நாமளும் நம்ம சேனல் சார்பா குரு அவர்களுக்கு புகழ் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ வன்னிய சமுதாய இளைஞர்கள், நான் இதுல ஒரு டிஸ்கிளைமர் சொல்லிடணும்னு நினைக்கிறேன். வன்னிய சமுதாய இளைஞர்கள் நான் குறிப்பிடுறது எல்லாரையும் தான், ஆண்ட பரம்பரை நினைச்சிட்டு இருக்கிற எல்லாரையும் தான். இதுல நீங்க இவரை வெள்ளால கவுண்டருங்க, இவரை நீங்க வன்னியர்னு சொல்லிட்டீங்க, இவர் படையாச்சுங்க, இவரை நீங்க வன்னியர்னு சொல்லிட்டீங்க, அவர் கவுண்டருங்க அப்படின்னா இல்லை. ஆனா மொத்தமா ஆண்ட பரம்பரை நினைச்சிட்டு இருக்கிற எல்லாரையும் ஒரு பொதுவா வன்னியருங்கிற அந்த சமுதாய அடையாளத்தை குறிப்பிடுறேன். சில கமெண்ட் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க சில தோழர்கள், அதனால நான் இதை சொல்லிக்கிறேன். இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். நம்ம வன்னிய சமுதாய இளைஞர்கள் kaduvetti guru பேசின பேச்ச எதை அவங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஆகவும் ஃபேஸ்புக் ஸ்டோரியாகவும் இன்ஸ்டா ரீலாகவும் போட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, விடுதலை சிறுத்தைகளை எதிர்த்து குரு பேசினதை, விடுதலை சிறுத்தைகளை அண்ணன் திருமாவளவனை எதிர்த்து ரொம்ப கடுமையா இல்ல கொச்சையா குரு அவர்கள் பேசினதை எடுத்து இன்னைக்கு தங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா வச்சு அவரோட பிறந்தநாள் வாழ்த்தை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்கள்ல பறக்க விட்டுக்கிட்டு இருப்பாங்க. உண்மையிலேயே நம்ம இதை தான் எடுத்து நம்ம ஸ்டேட்டஸா வச்சு குரு அவர்களை கொண்டாடணுமா, அவரோட பெருமையை வெளியே பேசணுமா அப்படின்னா, இப்படி நாம பண்றது உண்மையிலேயே குரு அவர்களை இல்ல நம்ம நாமளே வன்னிய சமுதாய இளைஞர்களை நாமளே நம்மளை காட்டு மிராண்டிகளா அறிவற்ற சமூகமா நம்மளை காட்டிக்கிற மாதிரி, நம்மளை நாமளே இழிவுபடுத்திக்கிற மாதிரி, கொச்சைப்படுத்திக்கிற மாதிரி அர்த்தம். உண்மையிலேயே நாம kaduvetti guru பேசின எந்த பேச்சை எடுத்து நம்ம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைக்கணும், எதை நம்ம தூக்கி கொண்டாடணும் அப்படின்னா அவரோட பழைய பேச்சுக்கள், டாக்டர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மார்க்ஸ் இவங்களோட தொடர்ச்சியா இவங்களோட கொள்கையை வளர்த்திருக்கிற விதமா தான் paattali makkal katchi உருவாச்சு. dr ramadoss அவர்களும் kaduvetti guru அவர்களோட ஆரம்ப கால பேச்சுக்களும் அப்படிதான் இருக்கும். பார்ப்பனியத்தை மிக மிக காட்டமான விமர்சனங்களை dr ramadoss அவர்கள் வச்சிருக்காரு. அவரோட பழைய வீடியோக்கள்லாம் பார்த்தா எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு, எவ்வளவு கடுமையா விமர்சிச்சிருக்காரு, பார்ப்பனர்களோட ஆதிக்கத்தை எதிர்த்து அவர் பேசியிருக்காரு அப்படின்னு ஆச்சரியமா இருக்கிற அளவுக்கு இருக்கு. அண்ணன் திருமாவளவனே வியந்துதான் நிறைய இடங்கள்ல அவரை பேசியிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடுவோம், ஒரு தலித் இறந்தது தோல்ல தூக்கிட்டு போனவரு, தமிழ் குடி தாங்கி பட்டம் கொடுத்தவர் அண்ணன் திருமாவளவன். அப்படி அந்த அளவுக்கு சமூக நீதி வழியில பயணிச்சவர் dr ramadoss அவர்கள். அந்த அளவுக்கு பொது எதிரியான பார்ப்பனியத்தை, பார்ப்பனர்களை ரொம்ப கடுமையான விமர்சனங்களை, காட்டமான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு dr ramadoss அவர்கள். அதே தான் kaduvetti guru அவர்களும் பண்ணியிருக்காரு. ஒரு மேடை பேச்செல்லாம் kaduvetti guru அவர்கள் பார்ப்பனர்களை எதிர்த்து பேசினது அவ்வளவு காட்டமான விமர்சனம், அவ்வளவு கடுமையான விமர்சனம். இந்த தினமலர் பாப்பா, நாம இன்னைக்கு dinamalam dinamalam திட்டிக்கிட்டு இருக்கோமே, அன்னைக்கே அந்த தினமலர் பாப்பான கழுவி கழுவி ஊத்திருக்காரு kaduvetti guru. தினமலர் பாப்பான்லாம் அன்னைக்கே ஊரை விட்டு ஓடி இருக்கணும், அந்த அளவுக்கு பேசியிருக்காரு குரு, kaduvetti guru அவர். நீங்களே யோசிச்சு பாருங்க, எத்தனை பேரு kaduvetti guru அவர்களோட பிறந்த நாள் இன்னைக்கு பாப்பானுங்களை எதிர்த்து குரு பேசினதை நீங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா வச்சிருக்கீங்க, நீங்களே யோசிச்சு பாருங்க. அப்போ நம்ம எங்கேயோ நம்ம மூளை மழுங்கடிக்கப்பட்டிருக்கு, எங்கேயோ நம்ம திசை திருப்பப்படுறோம், எங்கேயோ நம்ம தவறா வழி நடத்தப்படுறோங்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையா? பார்ப்பனியம் தான் இந்திய ஒன்றியத்துல அதிகார வர்க்கம். நீங்க நாம எல்லாம் நாம என்ன நினைச்சுப்போம், நாம தான் உயர் ஜாதி, நாம் உயர் ஜாதின்னு யாராவது மேடையில பேசினாலே நம்மளை எதிர்த்து தான் பேசுறாங்க போல அப்படின்லாம் நினைச்ச காலங்கள் உண்டு. நம்ம தான் உயர் ஜாதி, நம்மள எதிர்த்து தான் இவங்க எல்லாம் பேசுறாங்க, உயர் ஜாதிகளை ஆக்கிரமிச்சிட்டாங்க, உயர் ஜாதிகளை எதிர்க்கணும் அப்படின்னு சில தலைவர்கள்லாம் பழைய மேடைகள்ல பேசுனதெல்லாம் கேட்டா, ஓ நாம தான் உயர் ஜாதி, நம்மளதான் எதிர்த்து பேசுறாங்க போல இவங்கெல்லாம் அப்படின்னு நினைச்சிருப்போம். உயர் ஜாதின்னு தலைவர்கள் குறிப்பிடுறது, பகுத்தறிவாளர்கள் குறிப்பிடுறது, மேடைகள்ல பேசுறதெல்லாம் நம்ம கிடையாது, பாப்பானுங்களை.
இந்த இந்திய ஒன்றியத்துல உயர் ஜாதியா தங்களை அறிவிச்சுக்கிட்டு உயர் ஜாதியாகவும் பொருளாதாரத்துல வல்லமை படைச்சவங்களாகவும் மிக செல்வந்தர்களாகவும் வல்லமை படைத்தவர்களாகவும் எல்லா அதிகார மட்டத்திலும் இருக்கிறது பார்ப்பனர்கள் தான், பாப்பானுங்க தான். அந்த பாப்பானுங்களை எதிர்த்து தான் நம்மளோட இடஒதுக்கீட, நம்மளோட வாய்ப்புகளை பறிச்ச பாப்பானுங்களை எதிர்த்து தான் dr ramadoss அவர்கள் அவரோட ஆரம்ப கட்டத்துல களப்பணியாற்றினார். இதே தான் kaduvetti guru அவர்களும் அவரோட பேச்சு பார்ப்பனர்களை எதிர்த்ததெல்லாம் வேற யாரும் அந்த அளவுக்கு வெளிப்படையா எதிர்த்து பேசியிருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டு மேடையில kaduvetti guru அவர்களே பேசியிருப்பார். வன்னிய சமுதாய மக்கள் தான் பெருமளவுல தந்தை பெரியாரோட கொள்கைகளை ஏத்துக்கிட்டவங்க, காதல் திருமணங்களை ஆதரிச்சவங்க, கலப்பு திருமணங்களை ஆதரிச்சவங்க, விதவை மறுமணங்களை ஆதரிச்சவங்க அப்படின்னு அவர் மேடையில பேசியிருக்காரு. நான் போய் சொல்லல, kaduvetti guru அவர்கள் ஒரு மேடையில பேசியிருக்காரு. நாங்க தான் தந்தை பெரியாரோட கொள்கைகளை பெருசா வன்னிய மக்கள் தான் பெருசா தூக்கி பிடிச்சு கொண்டாடினவங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க இன்னைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியோட சின்ன போஸ்டர்ல இருந்து பெரிய பேனர் வரைக்கும் கட்சியோட எந்த விஷயத்தை எடுத்து பாத்தீங்கன்னாலும் தந்தை பெரியாரோட படம் இருக்கும், டாக்டர் அம்பேத்கர் அவர்களோட படம் இருக்கும், மார்க்ஸ் அவர்களோட படம் இருக்கும். இவங்களை கொள்கை ஆசான்களா ஏத்துக்கிட்டு தான் அந்த கட்சியை பயணிக்க ஆரம்பிச்சிச்சு. இடையில ஏற்பட்ட ஏதோ அழுத்தம் காரணமா அவங்க பாதை மாறுறாங்க. தேர்தல் அரசியல் இருக்காங்க, அவங்க எப்ப எந்த நிலைப்பாடு வேணா எடுக்கலாம். ஆனா நாம அதை புரிஞ்சுக்கணும். நமக்கு உண்மையான எதிரி யாரு, நம்ம எதிர்த்து யார களமாடணும், நம்மள மாதிரியே சக உழைக்கும் தோழர்களா இருக்கிற தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தலித் மக்களை நம்ம எதிரியா பார்க்க கூடாது. நம்ம வாய்ப்பையெல்லாம் பறிச்ச பார்ப்பனர்களை எதிர்த்து தான் நம்ம கேள்வி கேட்கணும். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், வன்னிய சமுதாய இளைஞர்களா பெருமளவுல விவசாயத்துல ஈடுபடுறத, விவசாய தொழில பெருமளவுல வாழ்வாதாரமா கொண்ட இந்த மக்களுக்கு கிட்டத்தட்ட 70-80% மக்களுக்கு நிலம் இல்லாம இருக்காது. குறைஞ்சது 10 சென்ட்ல இருந்து 1 ஏக்கர், 2 ஏக்கர், 5 ஏக்கர், 10 ஏக்கர் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாச்சும் நிலம் வச்சிருப்பாங்க. குறைஞ்சபட்சம் அவங்கவுங்க கிராமங்கள்ல அவங்களுக்கு சொந்த வீடு இடம் அப்படின்னாவது இருக்கும். ஆனா நீங்க தலித் மக்களை பாருங்க, அவங்களுக்கு சொந்த வீடுங்கிறதே கேள்விக்குறியா இருக்கும். 80-90% மக்களுக்கு நிலம் எல்லாம் சுத்தமா இருக்காது. சேரிகள்ல வாழ்வாங்க. அவங்களுக்கு வீட்டு மனை அப்படிங்கிறதே கனவா இருக்கும். சொந்த நிலம் எல்லாம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. 80-90% மக்கள் கிடையாது. ஏதோ ஒரு 10% மக்கள் தான் அவங்க உழைப்பினால பிற்காலங்கள்ல அவங்க வாங்கினதா இருக்கும். வன்னிய மக்களுக்கெல்லாம் அவங்களுக்கு பரம்பரை பரம்பரை சொத்தா இருக்கும். தலித் மக்களுக்கு 80-90% நிலமற்றவர்களா இருப்பாங்க. ஒரு 10-15% தான் அவங்க முயற்சினால அவங்க பிற்காலங்கள்ல நிலம் வாங்கி அவங்க விவசாயம் பாக்குறதா இருக்கும். நம்மள மாதிரியே வெளியில கூலி வேலைக்கு போறவங்க, நம்மள மாதிரியே விவசாய கூலியா இருக்கிறவங்க, நம்மள மாதிரியே படிப்புல கல்வி மறுக்கப்பட்ட சமூகமா இருக்கிற தலித் மக்களை நம்ம எதிரியா பார்க்க முடியுமா? பொருளாதாரத்துல அவனும் நாமளும் ஒரே அளவுல தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனா நம்மளை விட பொருளாதாரத்துல ஒடுக்கப்பட்ட நிலைமையிலேயே அந்த மக்கள் இருக்காங்க.
அவங்கள எப்படி நம்ம எதிரியா பார்க்க முடியும்? திருமாவளவன் எப்படி நம்ம எதிரியா பார்க்க முடியும்? விடுதலை சிறுத்தைகள், ஏய் தலித் மக்கள் நாங்க உங்களை அடிச்சிருவோம், கொன்னுடுவோம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நாம எப்படி எதிரியா பார்க்க முடியும்? ஒரே லெவல்ல தான் நாம இருக்கோம். நம்மளை விட பொருளாதார அடிப்படையில இன்னும் கீழ்நிலையில இருக்காங்க. அவங்கள எப்படி நான் எதிரியா பார்க்க முடியும்? அப்போ தேர்தல் அரசியல் இருக்கிற dr ramadoss அவர்களுக்கும் kaduvetti guru அவர்களுக்கும் paattali makkal katchiக்கும் ஏதோ ஒரு இடத்துல சமரசம் செஞ்சுக்கவோ ஏதோ ஒரு அழுத்தம் காரணமாவோ அவங்களுக்கு பாதை மாறுற கட்டாயம் ஏற்பட்டிருக்கலாம். ஆனா நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும், அவங்க தேர்தல் அரசியல் இருக்காங்க, அப்படி மாறலாம். நமக்கு பொது எதிரி பார்ப்பனியம் தான், நம்ம வேலை வாய்ப்பை பறிக்கிறது பார்ப்பனியம் தான், நம்ம அதிகாரங்களை நம்ம வாய்ப்புகளை நம்மளுக்கு கல்வியை மறுக்கிறது பார்ப்பனியம் தான், பாப்பான் தான். அப்போ அவனை எதிர்த்து தான் நம்ம களமாடணும். இன்னைக்கும் உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை எடுத்துக்கங்க, டேட்டா கிட்டத்தட்ட 600 நீதிபதிகள்ல 550 560 பேர் பாப்பானுங்க. வெறும் 10 பேர் கூட இல்ல தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள், 10 பேர் கூட இல்ல. அதுவும் ரொம்ப போராடி கஷ்டப்பட்டு அப்படியெல்லாம் வந்தவங்க தான். வெறும் 10 பேர் கூட இல்ல. வெறும் 10-11% தான் ஓபிசில இருந்தே இருக்காங்க. வெறும் vanniyargal மட்டும் இல்ல, ஓபிசில இருந்தே வெறும் 11% பேர் தான் இருக்காங்க. நீங்க 550 பேரு பாப்பானுங்க போயிட்டானுங்க, 10 பேரு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பழங்குடியின மக்கள் வந்துட்டாங்க. மீதி இருக்கிற 40 பேர்ல ஓபிசி, ஒட்டுமொத்த ஓபிசியும் வெறும் vanniyargal மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த ஓபிசியும் சேர்த்து வெறும் ஒரு 40 பேர் கிட்ட தான் நீதிபதியா இருக்காங்க. எந்த அளவுக்கு அதிகார பார்ப்பனியம் நம்மள சுரண்டி திங்குதுங்கிறத நம்ம யோசிச்சுக்கணும். ஒன்றிய அரசாங்கத்தோட கல்வி நிலையங்களா இருக்கட்டும், ஒன்றிய அரசாங்கத்தோட தொழில் நிறுவனங்களா இருக்கட்டும், ஃபேக்டரிஸா ஆகட்டும், எந்த நிறுவனங்களா, ரயில்வே துறை ஆகட்டும், ஒன்றிய அரசுடையது அப்படின்னாலே அது பாப்பா அப்போ வீட்டு சொத்து மாதிரி அவங்க எடுத்துப்பாங்க. எல்லா அதிகாரத்திலையும் அவங்க தான் கோல் வச்சுவாங்க. அப்ப நம்ம யாரை எதிர்த்து களமாடணும்? பார்ப்பனியத்தையும் பாப்பானுங்களையும் எதிர்த்து களமாடணும். நம்மளோட வாய்ப்பை பறிச்சு படிக்க விடாம நம்மள கூலி வேலையாவே விவசாயத்தையே பாரு, கிராமத்திலேயே இரு, ஜாதி சண்டையை போட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்றான் பாரு, வர்ணாசிரமத்தை உட்காந்துட்டு தோல் அண்ணா கயிறு மாட்டிக்கிட்டு நம்ம கிட்ட போதிச்சுட்டு இருக்கான் பாரு, அவனை எதிர்த்து நம்ம களமாடணும். அப்பாவி உழைக்கும் தலித் மக்கள் கிட்ட, நம்மள மாதிரியே உழைக்கிற தலித் மக்கள் கிட்ட, நம்மை விடவும் பொருளாதாரத்துல கீழ்நிலையில இருக்கிற தலித் மக்கள் கிட்ட, நிலமற்ற தலித் மக்கள் கிட்ட நம்மளோட வெறுப்பையும் அதிகாரத்தையும் ஆதிக்கத்தையும் நம்ம காட்டவே கூடாது. ஜாதி வெறியை காட்டவே கூடாது. அப்படின்னா நம்ம முட்டாளா இருக்கும்னு அர்த்தம், காட்டு மிராண்டியா இருக்கும்னு அர்த்தம். நீங்க kaduvetti guruவை புகழலாம், kaduvetti guruவை போற்றலாம், anbumani ramadoss அவர்களை போற்றலாம். இவங்களோட ஆரம்ப கட்ட அரசியலை நீங்க உள்வாங்கிக்கங்க. தற்கால அரசியல் அவங்க அழுத்தத்தின் பேர்னால ஏற்படுது. ஏதோ ஒரு சூழ்நிலை கைதியா அவங்க மாறி இருக்காங்க. அவங்க அழுத்தத்தின் பேர்ல, கட்டாயத்தின் பேர்ல நானா ஏதோ கற்பனை பண்ணி சொல்லல, டாக்டர் anbumani ramadoss ஏ சொல்லியிருக்காரு. ஒரு பேட்டியில anbumani ramadoss அவர்களே சொல்லியிருக்காரு, ஏன் நீங்க குடியுரிமை சட்டத்தை எதிர்த்து ஆதரிச்சு ஓட்டு போட்டீங்க அப்படின்னு.
பர்வீன் சுல்தானான்னு நினைக்கிறேன், அவங்க பேட்டி எடுக்கும்போது கேட்கிறாங்க, வெளிப்படையா சொன்னா நாங்க கட்டாயத்தின் பேர்ல தான் ஓட்டு போட்டோம் அப்படிங்கிறாரு. கட்டாயத்தின் பேர்ல தான் ஓட்டு போட்டோம், கட்டாயத்தின் பேர்ல தான் இப்படி எல்லாம் அரசியல் பண்றாங்கன்னு நான் சொல்லல, டாக்டர் anbumani ramadoss ஏ சொல்றாரு. பாருங்க, paattali makkal katchi தான் ஏதோ ஒரு கட்டாயத்தின் பேர்ல தேர்தல் அரசியல் இருக்கிறதுனால அவங்க அந்த மாதிரி பேசுறாங்கன்னு நம்ம வச்சுக்கோங்களேன். ஆனா மத்த தளங்கள்ல இப்போ நீங்க இந்த மோகன்ஜி சத்திரியன்னு ஒரு பைத்தியம் சுத்திட்டு இருக்கானே அவன், கௌதமனு, RK Suresh, இப்போ ஒருத்தன் வந்திருக்கானே பசுநக்கி ரஞ்சித்னு ஒருத்தன், ராஸ்காபாளையம் குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம்னு ஒரு படம் எடுத்து டீசர் வெளியிட்டான். அதை பத்தி நம்ம அடுத்து பேசுவோம். நம்ம மொபைல் ரிப்பேர் ஆனதுனால பேச முடியல, கண்டிப்பா பேசுவோம். இவனுங்க எல்லாம் பாருங்களேன், தங்களை வன்னியர்களுக்கான அடையாளம், நாங்க சத்திரியர்கள் ஆண்ட பரம்பரைன்னு காட்டிக்கிற இவனுங்கெல்லாம் என்ன பண்றாங்க, RK Suresh வந்து அண்ணாமலைய அடுத்த முதல்வருங்கிறான். ஐயா காலங்காலமா உழைச்சிக்கிட்டு இருக்காரு, anbumani ramadoss மாற்றம் முன்னேற்றம்னு சொல்றாரு. இவங்களெல்லாம் விட்டுட்டு நேத்து வந்த 2 வருஷம் கூட அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத சுண்டக்கா அண்ணாமலைய நான் நாளைய வருங்கால சிஎம் அப்படிங்கிறான். காரணம் என்ன? அவன் கொள்ளையடிச்சு வச்சதை காப்பாத்த. இந்த தத்தி மாட மோகன்ஜி சத்திரியன் என்ன பண்றான், சத்திரியன் சொல்லிக்கிற தற்குறி நாய் என்ன பண்ணுது, உதவாத குப்பைய படமா எடுத்துட்டு வந்து வச்சுட்டு அதை ப்ரொமோட் பண்றதுக்காக எச் ராஜா எல்லாம் கூப்பிட்டு வச்சு ப்ரொமோட் பண்றான். அந்த இடத்துல நானும் இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனைனா வருவேன், எங்க மதம் இந்து தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெண்ண விளக்கெண்ண வெங்காய பையன் பேசுற இந்துவை ஏன் ramadoss அவர்கள் பேசியிருக்க மாட்டாரா? இந்துத்துவத்தை பேசி ஆட்களை பின்னாடி கூப்பிட்டு இருக்க மாட்டாரா? ஏன் anbumani ramadoss இந்துத்துவத்தை பேசி பின்னாடி கூப்பிட மாட்டாரா? இந்த வெண்ண தற்குறி நாய்க்கு தெரிஞ்ச இந்துத்துவம் இவங்க 2 பேருக்கு தெரியாமையா போயிடும்? ஏன் அவங்க எல்லாம் அம்பேத்கரை, மார்க்ஸ, தந்தை பெரியார போஸ்டர்ல வச்சு அதை முன்னிலைப்படுத்தி அரசியல் படுத்துறாங்க? இந்த தற்குறி நாய் சொல்ற இந்துத்துவத்தை ஏன் இது பண்ணல? காரணம், அந்த தற்குறி தருதல நாய் காசு போட்டு படம் எடுத்துட்டானா அதுல நம்மள சுரண்டி லாபம் சம்பாதிக்கணும். இந்துங்கிற பேர்லயும் அவன் படத்தை வந்து பார்த்துடணும், வன்னியர்கள்ங்கிற பேர்லயும் அவன் படத்தை வந்து பார்த்து அவனுக்கு நம்ம லாபத்தை கொடுக்கணும். ஏணி சின்னத்துல ஒரு குத்து, தென்னை மர சின்னத்துல ஒரு குத்து அப்படிங்கிற மாதிரி அவன் சுய லாபத்துக்காக வேலை பார்க்கறான். இன்னொருத்த இந்த ரஞ்சித்து தற்கூரி கவுண்டபாளையம் ரஞ்சித்து படம் எடுத்து வச்சிருக்காங்க, அந்த ரஞ்சித்து அவன் அடடா இவனுங்கெல்லாம் இப்படி நாடக காதெல்லாம் சொல்லி படம் எடுத்து இவனுங்கெல்லாம் லாபம் சம்பாதிக்கிறாங்க. இன்னைக்கு நேத்து வந்த இந்த தற்குறி நாய் மோகன்லாம் வந்து லாபம் சம்பாதிக்கிறான். நாம எத்தனை வருஷமா இண்டஸ்ட்ரியில இருக்கோம், நாமளும் இந்த டெக்னிக் யூஸ் பண்ணி லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அதே வழியில வரான். அதே வழியில அந்த மாதிரி படம் எடுத்து இது பண்றான். கௌதமனே ஜாதி வெறி படம் எடுக்கிறான். கேட்டா அவன் சும்மாவே இருப்பானா, அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மாசம் மாசம் அவனுக்கு 2 லட்சம் 5 லட்சம் பணம் கொடுப்பாங்களாம். ஜாதி வெறியை வச்சு பணம் சம்பாதிக்கிறது, ஜாதி வெறியை தூண்டுறது, பேரம் பேசுறது. இப்படி நம் வன்னிய சமுதாயத்தை அடையாளப்படுத்தி முன்வர மற்ற துறைகள்ல இருக்கிறவனும் நம்மளை சுரண்டி லாபம் பார்த்து அவன் வாழணும்னு தான் நினைக்கிறான். நம்மளை நல்வழிப்படுத்தணும், நம்மள அதிகாரங்கள்ல உட்கார வைக்கணும், நம்மளை படிக்க வைக்கணும், நம்மளை பகுத்தறிவாளர்களா மாத்தணும்னு எவனும் வேலை செய்யல. நீங்க இதே தலித் மக்களுக்கு ரெப்ரசன்டேஷனா வரப்பற அண்ணன் திருமாவளவனா இருக்கட்டும், எந்த இடத்துலயும் ஜாதியை முன்னிலைப்படுத்தியே பேசுறது இல்ல. நம்ம ஒடுக்கப்பட்ட சமூகமா இருக்கோம், நம்ம இந்த சமுதாயத்துல இப்படியான இழிநிலையில இருக்கோம், நம்ம மேல வரணும் தான் பாடம் நடத்துற மாதிரி தான் எல்லா மேடையிலும் பேசுவாங்க. நீங்க சினிமா தளத்துல வேலை செய்யறவங்கள பாருங்க, ரஞ்சித்தா இருக்கட்டும், இயக்குனர் ரஞ்சித், மாரி செல்வராஜ், மத்த தலித் ஆதரவாளர்களா இருக்கிறவங்க எல்லாம் பாருங்க, படிங்கடா, வாய்ப்பு பயன்படுத்திங்கடா, மேல வரணும், நம்ம இந்த இடத்துல இருக்கணும், இவ்வளவு அப்ரஸடா இருக்கும், இவ்வளவு ஒடுக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு அந்த ஒடுக்கப்பட்ட அரசியலை பேசி அந்த மக்களை விழிப்புணர்வு அடைய வைக்கிறது தான் எல்லா தளங்களையும் வேலை செய்யறாங்க அவங்க. நம்மளை வழி நடத்துற தற்குறி பைத்தியம் என்ன பண்ணுது பாருங்க, வந்து அவன் குப்பைய மாதிரி ஒரு சினிமா எடுத்துட்டு அவன் லாபம் பாக்குறதுக்கு அவனும் நம்மளை பயன்படுத்திட்டு அவன் கொளுத்து போய் சுத்துறான். நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் தந்தை பெரியார்னா யாருன்னு தெரியல, டாக்டர் அம்பேத்கர்னா யாருன்னு தெரியல. நீங்க அதே ஒடுக்கப்பட்ட தலித் மக்களோட வீட்டு பிள்ளைகளை குழந்தை கேட்டுப்பாரு, அம்பேத்கர் தாத்தான்னு சொல்லுவாங்க, பெரியார் தாத்தான்னு சொல்லுவாங்க. அம்பேத்கருங்கிற பேரையே கேள்விப்படவே அவனுக்கு 10 வயசு 15 வயசு ஆயிடுது. அப்பவும் அம்பேத்கர் யாருன்னு தெரியல. தவறான ஜாதியவாதிகளால அம்பேத்கர் எதிரியா காட்டி வழி நடத்தப்பட்டுறாங்க. நம்ம வீட்டு பிள்ளைகளை அரசியலாகவும் சமூக ரீதியாகவும் பகுத்தறிவு இல்லாமையும் எப்படி பொது புத்தியில மடைமாற்றப்பட்டு எல்லாருக்கும் நம்ம பயன்படுத்தப்பட்டு இருக்கோம்னு பாருங்க. காயத்ரி ரகுராம விடுதலை சிறுத்தைகள் கட்சி எதிர்த்தா சண்டை போடுறதுக்கு dr ramadoss வரணும்ன்றாங்க. இன்னைக்கு ஏதோ திருந்தி வந்துட்டுன்னு அவங்களே சொல்றாங்க, அது வேற காயத்ரி ரகுராமே. ஆனா அன்னைக்கு சுச்சுவேஷன் என்ன, விடுதலை சிறுத்தைகள் கிட்ட கருத்து முரண்பாடு காயத்ரி ரகுராமுக்கு ஏற்படுது அப்படின்னா ramadoss தலையிட்டு அதை சால்வ் பண்ணும் அப்படிங்கிறாங்க. நாங்களும் தலித் மக்களும் ஏன் அடிச்சுக்கணும்? பார்ப்பனியத்தோட புத்திய பாத்துங்க, புத்திய பாத்துங்க. நாம இங்க அடிச்சுக்கிட்டே இருந்தாதான் அவன் எல்லா அதிகாரத்திலும் இருந்துட்டு கோடிகள்ல புரள முடியும். நாம அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் வச்சுட்டு விவசாயம் பார்த்துக்கிட்டு இருப்போம். அது கூட இல்லாத மக்களா, நிலமற்ற மக்களா தலித் மக்கள் இருப்பாங்க. நாமெல்லாம் கிராமங்கள்ல காட்டுவாசி மாதிரி வசிச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா இந்த பார்ப்பனியம் ஹார்ட் ஆஃப் the சிட்டில ஏக்கர் கணக்குல வச்சிருப்பான், சொந்த வீடு வச்சிருப்பான், நிறைய வீடுகள் கட்டி வாடகைக்கு வெஜ் ஒன்லி போர்டு போட்டிருப்பான். நீங்க பாத்துக்கோங்க. நம்ம ஐயா இருக்கட்டும், நம்ம மருத்துவர் ஐயா இருக்கட்டும், நம்ம சின்ன ஐயா இருக்கட்டும், எல்லா எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சிருவோம் மாட்டோமான்னு படாத பாடுபட்டு பிரச்சாரம் பண்ணி இந்த திட்டம் அந்த திட்டம் இந்த அறிக்கை அந்த அறிக்கைன்னு விட்டுட்டு இருப்போம். நிர்மலா சீதாராமன் ஒன்றிய அமைச்சராக ஆயிடுவாங்க, ஒத்த ஓட்டு வாங்காம. சுத்தி நடக்கிற சூழ்ச்சியும் நாம வெகுவா பயன்படுத்தப்படுறோம், மத்தவங்களால சுரண்டப்படுறோங்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்க இன்னைக்கு அண்ணாமலை அடையாளப்படுத்தப்படுறதும் நம்மளை சுரண்டுறதுக்காக தான், நம்மளை ஏமாத்துறதுக்காக தான். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அடையாளப்படுத்தப்படுறதும் நம்மளை சுரண்டுறதுக்காக தான், நம்மளை ஏமாத்துறதுக்காக தான். பிஜேபி தமிழ்நாட்டுல கால் ஊன ஊடுருவ வழியே இல்லாம இருக்கு. ஆனா நம்ம மூலமா ஊடுருவ முடியும்னு அவன் நம்புறான், நம்மளை ஏமாத்த முடியும்னு நம்புறான். வேற எந்த சமுதாய மக்களும் அவங்கள அவங்கள நம்பி ஏமாற மாட்டாங்க, அவங்கள தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காங்க, அவங்கள எதிர்ப்பாங்க. குறிப்பா தலித் மக்கள் அவங்கள உள்ளேயே விட மாட்டாங்கன்னு அவனுக்கு நல்லா தெரியும். பிஜேபி என்ன பல்ட்டி அடிச்சாலும் என்ன பண்ணாலும் அவனுக்கு பொது எதிரி இந்த பிஜேபி பார்ப்பனியம் RSS குடிமை கும்பல் நல்லா தெரியும், அவன் உள்ள விட மாட்டான். ஆனா அறியாமையில் இருக்கிற, கல்வி அறிவு கம்மியா இருக்கிற, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மாதிரி தற்குறிகளே நம்மளே சுரண்டி தின்னுகிட்டு இருக்கான், சொந்த சமுதாயத்தை சேர்ந்தவனே. அப்போ அவனுங்களை எல்லாம் பயன்படுத்தி பிஜேபி நம்ம மூலமா ஊடுருவான், நம்மளை ஏமாத்தி நம்மளுக்கு அங்கீகாரம் தர மாதிரி அண்ணாமலையை காமிச்சோம், நமக்கு அங்கீகாரம் தர மாதிரி எடப்பாடி பழனிசாமியை காமிச்சோம், நம்மளை ஏமாத்தணும்னு நினைக்கிறான், அவங்கள வச்சு ஊடுருவணும்னு நினைக்கிறான், பிஜேபிய vanniyargal மூலமா இங்க வளர்த்திருக்கணும்னு நினைக்கிறான். இன்னைக்கு 1-2 ஆதரவா வெளியே பிஜேபிக்கு ஆதரவா பேசுறது யாரு? வன்னிய மக்கள் தான். அந்த அளவுக்கு நம்மளை ஏமாத்தி வச்சிருக்கான். இப்படி நம்ம பொது எதிரி யாருன்னு நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும், நம்ம பகுத்தறிவு பாதையில பயணிக்கணும். குறிப்பா வன்னிய மக்கள் பகுத்தறிவு பாதையை நோக்கி நகர்ந்தே ஆகணும். இன்னைக்கு kaduvetti guru அவர்களோட பிறந்த நாள் தான். வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைங்க, கொண்டாடுங்க. ஆனா நான் சொன்ன மாதிரி குரு பார்ப்பனியத்தை எதிர்த்து பேசின அந்த பேச்சு எடுத்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. நம்ம கிட்ட இன்னும் அது வந்து சேரல அப்படிங்கறதுனால தான் அது இன்னும் யூடியூப்லயே இருக்கு. அவனுங்களுக்கு எதிராக நம்ம மனசுல பெருசா தாக்கம் ஏற்படுது அந்த வீடியோனாலன்னா இன்னத்துக்கு அதை முடக்கிருப்பானுங்க. அது இன்னும் அந்த வீடியோ எல்லாம் யூடியூப்ல இருக்கு, சமூக வலைதளங்கள்ல இருக்குன்னா நம்மள பெருசா அது வந்து சேரலன்னு அர்த்தம். குருவை கொண்டாடுங்க, குரு எதிர்த்த பார்ப்பனியத்தை எதிர்ப்போம். அந்த களத்துல நின்று குருவை கொண்டாடுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.